காலையில உங்க கையில இருக்கக்கூடிய பணம் எதுவாக இருந்தாலும் பத்து ரிங்கிட்டா இருக்கலாம், நூறு ரிங்கிட்டா இருக்கலாம், ஐம்பது ரிங்கிட்டா இருக்கலாங்க. அதை ஏகன் அநேகன் என்னுள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. வணக்கம். மங்களமான பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்குங்க. குரு பகவான் அப்படின்னு சொல்லுவோம். அவர் வந்து எங்க இருந்தாலும் சுபர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ எல்லாருடைய ஜாதகத்துக்கும் குரு எங்க இருக்கிறார் பொது பலனாக பார்த்தோம்னா குரு மிதுன ராசியில இப்ப சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. இந்த இடத்துல இருக்கிறார் குரு பகவான் மிதுன ராசியில இருக்கிறார். தான் இருக்கும் இடத்துல இருந்து தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு அவர்னால ரொம்ப பலம் அதிகம்னு சொல்லுவோம். ஐந்து ஏழு ஒன்பதாவது வீடுகளை பார்ப்பார். இந்த மூன்று பார்வைகளையும் ஐந்தாவது வீட்டுக்கு ரொம்ப பலம் அதிகம், ஏழாவது வீட்டுக்கு ஒரு அளவுக்கு பலம் அதிகம், அந்த ஒன்பதாவது வீட்டுக்கு இன்னும் பலம் அதிகம். அப்படின்னா குரு மூணு இடத்த பார்க்கிறார். இங்க பார்க்கிறாருன்னா துலாம் ராசியை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார், அடுத்தது கும்பராசியை பார்க்கிறாரு. இதுக்கு ஏன் சொல்றீங்க தெரியுங்களா? எதுக்காக வேண்டி சொல்றோம் அப்படின்னு தெரியுங்களா? காற்றுள்ளது போதே தூற்றி கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். Make hay while the sun shine அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் குருவினுடைய பார்வை சிறப்பா இருக்கு. இது வரைக்கும் நீங்க இழந்ததை பெறக்கூடிய காலங்கள். முயற்சிக்கு தக்கபடி வாழ்க்கையில மேன்மை, உத்தியோகம், தொழில், தனதானிய விருத்தி, திருமண சம்பந்தமான பரிவர்த்தனை யோகம், வெளிநாட்டு படிப்புகள், உத்தியோக சம்பந்தமான உயர்வுகளுக்கு மனு பண்றது, அல்லது ஏதாவது புதிய வீடு மனைகள் வாங்குறது, இதெல்லாத்துக்கும் மிக சிறந்த காலம் அப்படின்னு சொல்லப்படுது. வேற என்ன தசை நடந்தாலும் சரிங்க, ராகு தசை, கேது தசை, சனி தசை, எந்த தசை நடந்தாலும் சரி, குரு என்ற கிரகத்தினுடைய பார்வை இருந்துச்சுன்னா எதை வேண்டுமானாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்போ இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன சிறந்த ரத்தனம்னு பாத்தீங்கன்னா வைரம் தான். தனுசு ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தினங்க. இயற்கையான நிறத்துல மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடியது கனக புஷ்பராகம். கும்பராசிக்காரங்களுக்கு என்ன ரத்தினம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நீல ரத்தினம். இந்த மாதிரி நீல ரத்தினங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா கும்பராசிக்கு ராசியாதிபதி சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். தன்னுடைய குழந்தையை தகப்பனார் ஒரு பொழுதும் கெடுக்க மாட்டார், கஷ்டப்படுத்த மாட்டார். அதனால கும்பராசிக்காரங்களுக்கு நீலம் அணியிறது மிக சிறந்த பலன். தனுசு ராசிக்காரங்களுக்கு கனக புஷ்பராகம் அணியிறது ரொம்ப சிறந்த பலன். இந்த குருவினுடைய பார்வையை பெற்ற துலாம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில ஐந்தாவது வீடுங்க பஞ்சமஸ்தானம். இது வரைக்கும் வீடு வாங்கல, காரு வாங்கல, திருமணம் நடக்கல, குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அதுக்கு உண்டான காலம் சிறந்த காலமாக இருக்கிறது அப்படின்னா அவங்களுக்கு வைரம் அணியலாம். இது எல்லாத்தையும் தாண்டிங்க இப்படி ஒரு நல்ல காலம் வந்திருக்கிறது தானே. என்ன செய்தால் வாழ்க்கையில மிக சிறந்த பலனை சிறப்பாக இருக்கலாம். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தர்மம் செய்யறது இந்த காலகட்டத்தில், அதாவது உங்களால இயன்ற தர்மங்கள் பண்றது இந்த காலகட்டத்துல சிறந்த பலனாக இருக்கும். எந்திரங்கள்ல உங்களுக்கு ரொம்ப சிறப்பானது லட்சுமி குபேர தனாகர்ஷண எந்திரங்க. பணம் வருகிறது, அதை வந்து ஈர்ப்பு செய்து உங்களிடத்துல இருக்க செய்வதற்கு இந்த லட்சுமி குபேர தனாகர்ஷண எந்திரம் ரொம்ப நல்லது. காலையில உங்க கையில இருக்கக்கூடிய பணம் எதுவாக இருந்தாலும் பத்து ரிங்கிட்டா இருக்கலாம், நூறு ரிங்கிட்டா இருக்கலாம், ஐம்பது ரிங்கிட்டா இருக்கலாங்க. அதை ஏகன் அநேகன் என்னுள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உங்களுடைய இடது கையில வச்சு வலது கையினால் அப்படியே மூடிங்க. ஏகன் அநேகன் என்னுள்ளே இருக்கட்டும் அப்படின்னா அந்த பணம் ஒண்ணு உங்களுடைய நிலைத்து இருக்கட்டும் அப்படின்னா இன்னும் நிறைய வந்து சேரணும் அப்படின்றதாக சொல்லப்படுகிறதுங்க. உங்கள் வாழ்க்கையில வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, தனம், தானியம், பசு, புத்திரலாபம் எல்லாமும் சித்தித்து மங்களமும் சௌபாக்கியம் பொருந்தி நீங்கள் எல்லாம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த இந்த பதிவினை நிறைவு செய்கின்றோம். நன்றி.